பத்தொன்பது வயதான அந்த பொண்ணுக்கு அறுபத்தொன்பது வயது முதியோரோட ஹார்ட்ட வச்சப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா பாகிஸ்தான் பொண்ணுக்கு பலவிடமா ஹற்பராமல் இருந்த நிலையில திடீர்னு ஒரு நாள் சீரியஸ் ஆக உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தா இந்த பொண்ணுக்கு உடனே ஹார்ட்ட மாத்தி ஆகணும் இல்ல நான் உயிருக்கே ஆபத்தாயிடும் ஆனா அதை எங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லி கைய விரிச்சிட்டாங்க பாகிஸ்தான் டாக்டர்ஸ் ஒழிஞ்சு மனசு அந்த அம்மா அப்பா இல்லாத அந்த பொண்ண தூக்கிட்டு இறுதியா வந்த இடம் இந்தியாங்க எதிர்நாட்டு மக்கள்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணிட போறாங்களோட பயத்தோட தம் பொண்ணோட இந்தியாக்குள்ள வந்து உதவி கேட்டப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனை அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா தானமாக கொடுக்கப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த அறுபத்தொம்பது வயது முதியவரோட ஆட்டை எடுத்து வச்சப்போ திடீர்னு அந்த பொண்ணுக்கு அது சரியா பொருந்தலைங்க இருந்தாலும் சென்னை டாக்டர்ஸ் எல்லாம் முயற்சி எடுத்து அதை சரியா பொருத்தி முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஆப்ரேஷனை இலவசமா பண்ணி கொடுத்து இறுதி இருக்க போராடி பாகிஸ்தான்ல இருந்து வந்த அந்த பொண்ணுக்கு இதயம் கொடுத்து அனுப்பி இருக்கு நம்ம தமிழ்நாடு